சோர்ந்து போகாதே, கலங்கி போகாதே, வாக்குரைத்தவர் வாக்கு மாறாரே. சோர்ந்து போகாதே, கலங்கி போகாதே, வாக்குரைத்தவர் வாக்கு மாறாரே.
சங்கீதம் அறுபத்தி ஒன்பது அதனுடைய பதினான்காவது வசனம், நான் அமிழ்ந்து போகாதபடிக்கு சேற்றினின்று என்னை தூக்கிவிடும். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்களை தூக்கி நிறுத்துகிற தெய்வம் ஒருவர் இருக்கிறார். இன்றைக்கு நிறைய பிரச்சனையில, நிறைய போராட்டத்துல, நிறைய பாடுகள்ல, மனுஷனுடைய வார்த்தையில, பலவீனத்துல நீங்கள் விழுந்து போயிருக்கலாம். இன்றைக்கு கர்த்தருடைய கரம் உங்களை தூக்கி நிறுத்த போகிறது. ஐயோ, நான் விழுந்து போய் விடுவேனோ என்கிற ஒரு பயம் உங்களை அழுத்தி கொண்டிருக்கலாம். என்னை மனிதர்கள் விழத்தட்டி விடுவார்களோ என்கிற ஒரு கலக்கங்கள் உங்களை அழுத்தி கொண்டிருக்கலாம். வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, நான் அமிழ்ந்து போகாதபடிக்கு என்னை சேற்றிலிருந்து தூக்கிவிடும் என்று வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நிறைய பகைக்கிற கூட்டங்கள் உங்களுக்கு விரோதமா இருக்கலாம். உங்களை அமிழ்த்த நினைக்கிற கூட்டங்கள் அநேகம் இருக்கலாம். அநேக வார்த்தைகள் உங்களை பலவீனப்படுத்தி உங்களை விழத்தட்டலாம் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். இன்னைக்கு வேலை ஸ்தலத்துல, குடும்பத்துல, படிக்கிற இடத்துல, வசிக்கிற இடத்துல, ஊழியம் செய்கிற இடத்துல அநேக மனிதர்கள் உங்களுக்கு விரோதமாய் எழும்பி உங்களை அமிழ்ந்து போகும்படி செய்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டுடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, ஆண்டவர் உங்களை தூக்கி நிறுத்துகிற பரிசுத்த ஆவியானவராயிருக்கிறார். அவருடைய கரம் உங்களை தூக்கி நிறுத்த போகிறது. கஷ்டத்துல, வியாதியில, போராட்டத்துல, பிரச்சனைகளில, பலவீனத்துல, இயலாமையில ஆண்டவர் உங்களை தூக்கி நிறுத்த போகிறார். எதை கண்டும் நீங்கள் சோர்ந்து போகாதீர்கள். எதை கண்டும் நீங்கள் பயந்து போகாதீர்கள். கர்த்தருடைய கரம் உங்களுக்கு துணையா இருக்கும். கர்த்தருடைய கரம் உங்களை சூழ்ந்து கொள்ளும். உங்களை யாராலும் விழத்தட்டவே முடியாது. யாராலும் உங்களை சேற்றிலே விழத்தட்ட முடியாது. யாராலும் உங்க வாழ்க்கையை வீழ்த்த முடியாது. யாராலும் உங்க வாழ்க்கையை தொட முடியாது, அழிக்க முடியாது. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்கள் நடுவிலே இருக்கிறார். எதை நினைத்து நீங்கள் பயந்து போகாதீங்க. வசனத்தை பிடித்துக் கொள்ளுங்க. நான் என் ஆண்டவரை நம்பி இருக்கிறேன். என்னை அமிழ்த்த நினைக்கிற கூட்டத்திற்கு நடுவே நான் தலை நிமிர்ந்து நிற்பேன். என்னை அமிழ்த்த நினைக்கிற மனுஷர்களுக்கு முன்பாக என் ஆண்டவர் என்னை உயர்த்தி வைப்பார்.
இந்த பிரச்சனைகள் என்னை அமிழ்த்து விடுவதில்லை. இந்த பிரச்சனைகள் என் வாழ்க்கையை தொய்ந்து போக செய்ய விட விடுவது இல்லை. என் ஆண்டவர் கூட இருக்கும் பொழுது அவர் என்னை பலப்படுத்துவார், என்னை தூக்கி நிறுத்துவார். நான் அமிழ்ந்து போக மாட்டேன், நான் விழுந்து போக மாட்டேன். சத்துருக்கு முன்பாக நான் தலைகுனிந்து போக மாட்டேன். என் ஆண்டவர் என்னை தூக்கி நிறுத்தி என் வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். என்னை உயரமான ஸ்தானத்திலே என்னை நிறுத்துவார். என்னை பகைத்தவர்கள் முன்பதாக, என்னை எதிர்த்தவர்கள் முன்பதாக, என்னை வீழ்த்த நினைத்தவர்கள் முன்பதாக, என்னை அமிழ்ந்து போகும்படி நினைத்தவர் முன்பதாக என் ஆண்டவர் என்னை வாழ வைப்பார், என்னை தலை நிமிர்ந்து நிற்க செய்வார் என்று ஆண்டவரிடத்திலே நீங்கள் விசுவாசத்தோடு ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாகவே ஆண்டவர் உங்களை தூக்கி நிறுத்துவார். நீங்கள் அமிழ்ந்து போவதில்லை. கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் அமிழ்ந்து போகாதபடி என்னை தூக்கி நிறுத்தும் என்று வேதம் சொல்லப்பட்டது போல இன்றைக்கு எத்தனையோ மனிதர்கள் எப்போ விழுவான், எப்போ இவன் அமிழ்ந்து போவான், எப்போ இவன் மூழ்கி போவான், எப்போ இல்லாம போவான் அப்படி நினைக்கிற கூட்டங்கள் உண்டு. அவர்களுக்கு முன்பாக உம்முடைய கரம் உம்முடைய பிள்ளைகளை தூக்கி நிறுத்தட்டும். மனித வார்த்தைகள் தோற்று போகட்டும், மனிதருடைய பலங்கள் தோற்று போகட்டும், மனிதருடைய பலங்கள் ஆண்டவரை பலவீனம் அடையட்டும். உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தும், உம்முடைய பிள்ளைகளை தூக்கி நிறுத்தும். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் தூக்கி நிறுத்தி வாழவையும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.